கொடைக்கானல் அரசு மருத்துவமனையில் நோய் தொற்று ஏற்படும் வகையில் உள்ள நடைபாதை கண்டுகொள்ளுமா தமிழக அரசு? திண்டுக்கல் மாவட்டம் கொடைக்கானல் அரசு மருத்துவமனையில் உள்நோயாளி பிரிவு, வெளிநோயாளி பிரிவு, அவசர சிகிச்சை பிரிவு, குழந்தைகள் நலப்பிரிவு, மகப்பேறு கால கவனிப்பு அறை, பேறுகால சிகிச்சை, ரத்த சுத்திகரிப்பு மையம் உள்ளது. இந்நிலையில் கொடைக்கானல் மற்றும் அதனை சுற்றுவட்டார பகுதிகளில் இருந்து தினந்தோறும் 1000த்திற்கும் மேற்பட்ட நோயாளிகள் வந்து செல்வது வழக்கம். மேலும் அண்ணா சாலையிலிருந்து அரசு மருத்துவமனைக்கு கீழ்மலை மற்றும் மேல்மலை கிராமங்களில் இருந்து பேருந்தில் வரும் நோயாளிகள் மற்றும் உள்ளூர் மக்கள் பயன்படுத்தும் பாதை மிகவும் சுகாதாரமற்ற நிலையில் உள்ளது. பகுதியில் அரசு மதுபான கடை உள்ளது. பகல் மற்றும் இரவு நேரங்களில் மதுபான பாட்டில்களை உடைப்பதும் மது அருந்துவதும் கழிப்பதுமாக அப்பகுதியில் தொடர்ந்து அரங்கேறி வருகிறது. அண்ணா சாலை பேருந்து நிலையம் அருகில் உள்ள தனியார் தங்கும் விடுதி மற்றும் விடுதிகளிலிருந்து வரும் கழிவு நீர் திறந்த வெளியில் அதில் ஓடுவதால் அரசு மருத்துவமனைக்கு வரும் நோயாளிகள் பொற்றிக்கொண்டு நடந்து செல்லும் அவல நிலை ஏற்படுகிறது. மருத்துவமனைக்கு சிகிச்சைக்கு வரும் மக்கள் நோய் தொற்றுடன் செல்லும் அவல நிலை ஏற்படுகிறது என்று பொதுமக்களிடையே அதிருப்தியை ஏற்படுத்துகிறது.
கொடைக்கானல் ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஆஸ்பத்திரிக்கு முன்னாடி நின்று பேசுகிறேன். பின் கேட்ல இருந்து வழி வந்து ரொம்ப சரியில்லாமல் இருக்கு. சாக்கடை ஓடிட்டு இருக்கு. அந்த சாக்கடையோட மூடி கூட போடாமல் இருக்காங்க. சுற்று சுகாதாரம் ரொம்ப இதாக இருக்கு. ஆனால் அவங்களுடைய யார்கிட்டையும் சொல்லியும் கூட எது ரெஸ்பான்சிபிலிட்டி இல்லை. பக்கத்தில் பேங்க்கு சுற்றி நிறைய ஒரு நாலஞ்சு பேங்க் இருக்கு. மக்கள் நடமாட்டம் ஜாஸ்தி இருக்கு இந்த ஏரியாவில். ஒரு பொது கழிப்பிடங்கிறது ஒன்று இங்கக்குள்ள இல்லை. ஆனால் தூய்மைப்படுத்த சொல்லுங்க, இல்லாட்டி அதுக்கு மூடி போட சொல்லுங்க. நாங்கள் பெருமாமலேருந்து வந்திருக்கேன் ஆஸ்பத்திரிக்கு போறதுக்கு. நோய்க்காக வர்றோம், ஆனால் நோயை வாங்கிட்டு போறதுக்காக வந்துடக்கூடாது நாங்கள். ஓகே.
We Thangadurai. நான் இந்த கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு வந்தேன். இந்த மேலே இருந்து கீழே போகிற ஹாஸ்பிட்டலுக்கு போகிற வழியில் வந்து கழிவு நீர் போயிட்டே இருக்குது. அதில் வந்து கழிவு நீர் போயிட்டு இருக்கிறதுனால மக்கள்லாம் இந்த வழி தான் போகிறாங்க. அதனால சுகாதார கேடு அதிகமாக ஆயிட்டிருக்கு. அதனால மக்களுக்கு நோய் தொற்று அபாயம் தான் ஏற்படுது. அதனால அரசு தலையிட்டு இதில் வந்து அரசு அதிகாரிகள் தலையிட்டு நல்ல ஒரு வழியை ஏற்படுத்தி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
என் பேர் புஷ்பலீலா.
நான் இப்போ வந்து ஜிஹெச்க்காக வந்தேன். இந்த பக்கம் பார்த்தா கொஞ்சம் நீட்டாக இல்லை. பேஷண்ட்டுகள்லாம் இந்த பக்கம் வர்றாங்க போகிறாங்க. கர்ப்பிணி பெண்கள் வர்றாங்க, மற்றவங்க நோயாளிலாம் வர்றாங்க. இந்த பக்கம் எல்லாமே ஆண்கள் எல்லாமே யூரின் போயிட்டுருக்காங்க. இந்த சைடு எங்களால் நடந்து வர முடியல. இங்கே பக்கத்தில் ஒயின் ஷாப் இருக்குது. எல்லோரும் இங்கே தான் உட்காந்து தண்ணி அடிக்கிறாங்க. கொஞ்சம் கவர்மெண்ட் வந்து எங்களுக்கு கொஞ்சம் சுகாதார கேடை இது பண்ணி கொஞ்சம் நல்லா இது பண்ணி தர மாதிரி கேட்குறோம்.